ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான சிக்கன் பெரட்டல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. புலவு வெரைட்டிஸோட சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடவும் பக்காவாக இருக்கும். சப்பாத்தி, பூரி, பரோட்டா, நான் ரெசிபிஸோட வச்சு சாப்பிடவும் அல்டிமேட்டாக இருக்குங்க. ரொம்பவே டேஸ்டியான இந்த சிக்கன் பெரட்டல் ரெசிபியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சிக்கன் பெரட்டல் செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட்டு மசாலா பொடியை வறுத்து அரைக்கணும். அதுக்காக பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி விதை சேர்த்துக்கலாங்க. ரெண்டு பிரியாணி எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். மூணு நாலு பட்டை சின்னதாக சேர்த்துக்கிறேன். ஒரு அன்னாச்சி பூ சேர்த்துக்கலாம். அஞ்சு கிராம்பு ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு சின்ன மராட்டி மொக்கு சேர்த்துருக்கேன். மூணு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் குருமிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் நல்லா ட்ரையாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நான் சொல்லியிருக்கிற அளவுகள் அரை கிலோ சிக்கனுக்கு சரியாக இருக்குங்க. எல்லாத்தையும் நல்லா ட்ரையாகவே ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கிட்டேன். இப்போ இந்த அளவுக்கு வறுத்ததுக்கப்புறம் இதுலேயே ஒரு டேபிள் ஸ்பூன் காஞ்ச வெந்தயக்கீரை சேர்த்துக்கலாம். ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருக்கும். இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தேங்காய் பொடி சேர்த்துக்கிறேன். நான் ட்ரை கோகோனட் பவுடர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஃப்ரெஷ்ஷான தேங்காவாக இருந்தால் கூட ஒரு டேபிள் ஸ்பூன் துருவி சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். இப்போ தேங்காய் பொடியையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். நல்லா நமக்கு வாசம் வருங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வறுத்துட்டு இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்கிற எல்லா பொருளையும் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. நல்லா நைஸாக பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நம்ம வறுத்த பொருள் எல்லாத்தையுமே நல்லா பவுடர் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இது இருக்கட்டும். கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். இதோடவே அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்கி விட்டுருவோம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்துட்டேன். இதோடவே அரை கிலோ க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற சிக்கன் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டேன். சிக்கனை சேர்த்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு செகண்ட் மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி செய்யும்போது சிக்கன் நல்லா சாஃப்டாக நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், சிக்கனை சேர்த்து நல்லா கலந்துட்டேன். இதுலேயே ரெண்டு டீஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பொடி சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு செகண்ட் நல்லா கலந்து விடுங்க. பொடியெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துட்டேன். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இதுலேயே ஏழு எட்டு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். முந்திரி பருப்பு ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்துட்டேன். இப்போ நம்ம அரைச்ச மிக்சி ஜாரையும் பேனையும் கழுவி ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ எக்ஸ்ட்ராவாக ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. சிக்கன் வேகிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு மொத்தமாக சேர்த்துருக்கேன் தண்ணி. தண்ணி ரொம்ப எக்ஸ்ட்ராவாக சேர்க்க வேண்டாம். இதோடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ நல்லா கலந்துட்டேன். மூடி போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. இடையில இடையில கலந்து விட்டுக்கலாம். பாருங்க, நான் ஒரு பதினஞ்சு நிமிஷம் சிக்கனை நல்லா குக் பண்ணிட்டேன். சிக்கன் நல்லா நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. நான் இடையில இடையில ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுட்டே தான் இருந்தேன். நல்லா சூப்பராக நம்மளோட டேஸ்டியான சிக்கன் பரட்டல் சூப்பராக ரெடி ஆயிருக்கு பாருங்க. நல்லா ஆயில் எல்லாம் செப்பரேட் ஆகி பார்க்கவே எவ்வளோ எம்மியாக இருக்குன்னு. அவ்வளோதான். இப்போ கடைசியாக நறுக்கின மல்லித்தலை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்க, சிக்கன் நம்ம வந்திருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். சிக்கன் நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இந்த மாதிரி டேஸ்டியான சிக்கன் பரட்டல் வீட்டில் ஒரு டைம் செஞ்சு பாருங்க. செம்ம ஜூஸியாக இருக்கும். புலாவ் வெரைட்டிஸோட, நானோட, பரோட்டாவோட, இட்லி, தோசை, சப்பாத்தியோட எல்லாம் வச்சு சாப்பிட அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் வெறும்னே சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிடவே சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இதே போல் டேஸ்டியான சிக்கன் பரட்டலை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.